என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசிய நம்முடைய அப்பா கல் நல்லசாமி அவர்கள், என்னுடைய அன்பு தம்பி பனையேறி பாண்டியன், என்னுடைய தம்பி விக்டர், எல்லாரும் கல் என்பது நமது உணவு, நமது உரிமை என்பதை பதிவு செய்தார்கள். இங்கே சிலர் ஏதோ கல்லை நாங்களே இப்போதான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது போல, ஒரு ஓரம் எங்கேயோ உட்காந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தது போல கருதுகிறார்கள். அப்படி இல்லை. தமிழனுடைய வாழ்வியலோடு இணைந்த ஒன்று கரும்பு, வாழை போல பனையும் தென்னையும். அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். வேளாண்மையினுடைய விரிவாக்கம்தான் ஆடு மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், மீன் வளர்த்தல், இது போன்ற இவைகளெல்லாம் பனை தென்னை எல்லாம் வேளாண்மையினுடைய ஒரு விரிவாக்கம். அது தெரியாம கல்லுக்கு தடை போடுவது என்பது அந்த கொடுமையை நம்மளால் ஏற்க முடியாது. ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டார்கள், அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அதை எதிர்த்து முறியடித்தோம். அதிகமாக மாட்டினுடைய பயன்பாடு, நாட்டு மாடு என்றால் என்ன, ஏட்டுப்பால் என்றால் என்ன என்பதை தெரு தெருவாக ஊர் ஊராக பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மகன் நான் என்பதில் ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரும் எழுச்சியாக வந்ததற்கு ஒரு பெரிய காரணியாக நான் இருந்தேன் என்பது யாராலும் மறுக்க முடியாது. தன்னெழுச்சியாக நம் பிள்ளைகள் மக்கள் போராடி அந்த தடையிலிருந்து சற்று விடுதலை பெற்றிருக்கிறோம். அதுபோல கல், எங்கள் ஐயா நல்லசாமி அவர்கள் சொன்னது போல மது என்று நிரூபித்து விட்டால் 10 கோடி தருகிறோம் என்கிறார். தாயின் மாரிலிருந்து வருகிற பால் போல பனையின் மார்பிலிருந்து இது வருகிறது. பனம்பால் தென்னம்பால். நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது வந்த உடனே கல் என்றதை நீக்கிவிட்டு பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்றுதான் கடைகளை திறப்போம். சீமை சரக்குகளை தடை செய்வோம். இந்த மாதிரி தெருவுக்கு 2 கடைகளை இருக்கிறதை மூடுவோம். உயர் ரக விடுதிகள், 5 நட்சத்திர விடுதிகள், சுற்றுலா தலங்கள், கடற்கரையில் இருக்கிற தங்கும் விடுதிகள், அதுக்கு வேணால் அனுமதி கொடுத்து வெளிநாட்டு பயணிகள் வந்தால் அவர்களுக்கு வேணால் அந்த வாய்ப்பை கொடுப்போம். நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி தெருவுக்கு 2 படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு 2 குடிப்பகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். கல்லை விஷம் என்கிறார்கள். அப்போது நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது, டாஸ்மாக் கடைகளில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் மிளகு ரசமா என்ற கேள்வியை கேட்க நமக்கு தோன்றுகிறது. கல் நஞ்சு என்றால், கல் மது தடை செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin எல்லாம் கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா, புனித நீரா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கல் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை?
இந்த கேள்வியை எழுப்பாதவன் எப்படி மானமுள்ள மனிதனாக, அதுவும் தன்மானமிக்க தமிழனாக இருக்க முடியும்? புதுச்சேரியில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, எல்லா மாநிலங்களையும் இருக்கும்போது என் நிலத்தில் ஏன் தடை? ஒரே காரணம்தான், என் உடன் பிறந்தார்களே. எந்த மாநில முதல்வருக்கும் சாராய ஆலைகள் கிடையாது. தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் ஆண்டு கொண்டு இருப்பவர்களுக்கு சாராய ஆலைகள் கணக்கில்லாது. டாஸ்மாக் கடைகளில் விற்கிற சரக்கு இவர்கள் காய்ச்சுகிற சரக்கு. உலகத்தில் உற்பத்தி செய்வனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருந்ததில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயத்தை காய்ச்சுவனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருக்கிறான். இங்கே இருக்கிற சிக்கல் அதுதான். கல்லை திறந்து விட்டால் எவ்வளோ பெரிய குடிகாரனாக இருந்தாலும் எவ்வளவு குடிக்கிறவனாக இருந்தாலும் 2 லிட்டர் 3 லிட்டர் முடிஞ்சிடும். கல் உணவின் ஒரு பகுதி. ஏன் சொல்கிறான்? போதும்ன்றான். சாப்பிடும்போது சாப்பாடு மட்டும் போதுன்றான். அது மாதிரி கல் ஒரு 3 லிட்டர் குடித்தா போதுன்றான். ஆனால் 3 லிட்டர் குடிச்சிட்டு ஒரு அதிகபட்சம் போனால் 100 ரூபாய்க்குள்ள குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் டாஸ்மாக்கு சரக்கு அதை அனுமதிக்கலை. நீ 100 ரூபாயோட வீட்டுக்கு போறியா, இங்கே வா, பொண்டாட்டி தாலியாக இருக்குன்னு ஆத்தா அப்படின்னு சொத்தை விற்கணும்ல வா அப்படின்னு குடிச்சு குடல் செத்து சாகிற வர விற்பான். இவர்கள் அந்த கடையை திறந்து வைத்து விட்டு, அதுவும் பெரிய வியாபாரியே சொல்கிறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், உங்கள் அப்பா நான் சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள்? அது கடையை விற்கிறது, அது நான் தான், அது நான் தான். எங்கள் ஊரில் ஒரு பெரிய ஒரு தாத்தா தெருவில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா விளையாடி இருக்கும்போது, பாடாவதி பல்லுப்பொடி யாரும் வாங்காதீர்கள், பாடாவதி பள்ளிப்பொடி யாரும் வாங்காதீர்கள், சாப்பிட்டு 4 நாளாச்சு, சாப்பிட்டு 4 நாளாச்சுன்னு பாரு. நாங்கள் எங்கள் அம்மா பாவம்மா தாத்தா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுங்கிறாருன்ட்டு அவர் சொன்ன பாடாவதி பல்பொடியை வாங்குவோம். அது மாதிரி நம்ம அப்பா, யாரும் குடிக்காதீர்கள், யாரும் குடிக்காதீர்கள், உங்களை நம்பி தான் திறந்து வச்சிருக்கேன், 50,000 கோடி அதுலேருந்து தான் வரணும். இது இது ஒரு கூத்து, இது ஒரு கொடுமை. அதான் இது, அந்த நிலைமையை மாற்றணும். கலிகள் கலிகட்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் விதிர்த்திட்ட வெங்கல் துளி கலந்து, வெங்கல் துளி கலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமேன்னு சங்க இலக்கியத்தில் பாட்டிருக்கு. அதுக்கு என்ன பொருள்? கல்லை குடிக்கும்போது சிந்துற கல் நுரை அதெல்லாம் தெருவெங்கு நிறைஞ்சு கிடக்கும்போது அதில் மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுறாங்கிறான் சங்க இலக்கியத்தில். இங்கே பல பேர் நாங்கள் கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். அதேங்கிற அதிகமான அவையும் கல்லுண்டு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தாங்கிறான். இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. இந்த பார், எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது.
தேவையில்லாத வேலைய பனையர் கல்லிறக்கிறவனை கைது செய்தவார் 6 மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தையும் வச்சு செஞ்சு விட்டுருவேன். ஆமா, தேவையில்லாத வந்து அவனை வந்து தொடக்கூடாது. நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா. இது விவசாயம். பனை தென்னை என்பது விவசாயம். 50-60 ஆண்டு கால பனையை 50 ரூபாய்க்கு விற்கிற அவலம். 50 கோடி பனை இருந்த இடத்துல 5 கோடி பனை தான் இந்த நிலத்தில் இருக்கு. எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சு. 10 கோடி பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம் என்ற திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் Naam Tamilar Katchi தான். நாங்க இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை தூவி வருகிறோம். எனக்கில்ல, எனக்கும் எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு. நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தபோது பனையை தென்னையை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் அமைப்போம். 840 பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான், பனை ஒன்றுதான். பனை என்னுடைய தேசிய மரம், அதை நான் இழக்க முடியாது. பனை அதை நினை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். பனை அதை நினை, தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். இதை வந்து கல்லுன்னு மது இதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே சில மேதைகள் என் தம்பியெல்லாம் சொல்றான் பாருங்க, பனையிலிருந்து சாறு பனஞ்சாறு வரும், அதுல ஏதாவது கலந்தாத்தாங்கல்லாகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களெல்லாம்டா டேய் நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு வெளுக்கிறேன்டா டேய், ஐயோ பயலுகளா. சேட்டை சேட்டை. ஒருத்தன் வாத்தியார், ஒருத்தன் பேராசிரியர், ஒருத்தன் முதலமைச்சர். பழனி இனிக்குதா சக்கரை கொடிகளா? டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விளங்குமாடா? டேய் விளங்குமா? எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன்? நான் இதில் ஏறத்தான் தயாராக இருந்தேன். என் தம்பியை வேணாம் இந்த படிக்கட்டு எல்லாருமே அதில் தான் ஏறான் வான்ட்டான். நான் வரும்போது இதுவும் தேவைப்படாது, விசை ஏணி வச்சிருக்கேன், தட்டினா கர கர கரன்னு கொண்டு போய் விட்டுரும். இப்போ எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் வச்சு ஏறி சீவிட்டு இறங்க வேண்டியதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்கிற வேலை இல்லை, உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் செய்கிற எல்லாருடைய வேலை. இந்த பார், ஆதியில வேட்டையாடினேன், காடுகளில் வேட்டையாடி விலங்குகளை தின்னேன். அப்போது நான் வேடுவன், வேட்டக்காரன், வேடன். குன்றில் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே. நம்ம எல்லாரும் குறப்பைய மக்கதாங்கிறத மறந்துடாத. ஆதி தாய்க்குடி குறவன். அடுத்து கீழே வந்தேன், வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். காடும் காடு சார்ந்த இடமும், அங்க முல்லை பூ இருந்தது சின்ன சின்னதா, அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி வந்து என் முன்னவன் முல்லைன்னு வச்சான். மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் வளர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல. அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது. அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் தான் என்னுடைய தலைவன், என்னுடைய இறைவன் முருகன். குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன். இன் குன்றதால் அவன் குன்றவன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டவன். அவன் மலைகளில் ஏறி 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 முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான். இப்ப நாங்கெல்லாம் ஏறி ஜிம்முக்கு போய் என் பாட்டன் அங்கேயும் ஏறி முறுக்கேறி நின்னான். அதனால முறுக்கன் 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 முருகன் முருகன் ஆயிடுச்சு.
முருகன் என்றாலே அழகு. அதை நல்லா கவனிச்சுக்கணும். கீழே இறங்கி வந்து ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பித்தேன். அங்கேயே 1 2 கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவன் நான் தான். சந்தேகம் இருக்கா? என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் என் நண்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கென்று எழுதுகிறானே ஒழிய எழுத்தன்ப என்னன்ப இல்லை. முதல்ல எழுத்து வர்றதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிச்சவன் இந்த கூட்டம்தான். அந்த நிலத்தில் வாழ்ந்தவன் ஆடு மாடுகளை மேய்த்தவன் ஆயன் கோன். அந்த நிலத்தில் தான் தலைவன் தலைவி உருவானால். அந்த தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தான். அவன் கோன், அவன் அரசன். அது தெரியாம நாங்க இன்னும் யாதவ யாதவன் போட்டுக்கிட்டு இருக்கோம். கோனார் நான் அரசன் நான் கோன். ரெண்டாவது தாய்க்குடி. கீழே இறங்குன நிலமும் இந்த மாதிரி வயல் வயல் சார்ந்த இடமும். அங்கே வந்த மருத மரம் அதிகமாக இருந்தது. அதனால அந்த நிலத்துக்கு பேர் மருதத்திணைன்னு வச்சான். அங்கே தான் வேளாண்மை செய்து வாழ தொடங்கணும். இதனால உங்களுக்கு விளங்க, நாங்கள் ஒன்றும் புதுசாக இல்லை. அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்குது. இந்த பனை, இந்த ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல் எல்லாம் ஏதோ புதுசாக நான் செய்கிறேன்னு. திராவிடன் இந்த திருடன் இருக்கிற வரை கல் மதுவாக தான் இருக்கும். டாஸ்மாக்கு சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும். வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சி நொறுக்கின மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊரில் கல் இருக்கணும் சொந்தக்காரன் பூரா பிடிச்சிட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டேன். தகர்த்தெறிஞ்சிருவேன் பார்த்துக்கிட்டேன். வேற ஏதாவது வேலை செய்ய. இப்போ ஒவ்வொன்றா செய்கிறேன். இந்த வாரம் ஒன்று ஒன்றா செய்கிறேன். இன்னைக்கு கல் இறக்கியிருக்கேன். நேற்று இந்த தைப்பூசத்துக்கு நீ வந்து எங்கள் திருமுருக பெருமானுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில் சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேத்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்கே குடமுழுக்கு நடத்து, நான் அங்கே பக்கத்தில் நடத்துகிறேன். அதே என் முருகனை வச்சு, அதே 76 குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிற்கிறா, ஊரானோட நிற்கிறானான்னு பார்த்துருவோம். எவனோட என் பாட்டன் நிற்கிறான்னு பார்த்துருவோம். பார்த்துருவோம், வா வா அன்னைக்கு பார்த்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்தில் மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை 10ஆம் தேதி. ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே 2000 3000 ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம்.
ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணா வந்தா என்ன வச்சுக்கோ, குறுக்கு ஒடிஞ்சு போயிடும். பார்த்து பண்ணிக்கணும். அங்கே ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், ஒவ்வொன்றா செய்கிறேன், ஒவ்வொன்றா செய்கிறேன். ஒன்றும் இந்த இது இருக்கு, எனக்கு ஒன்றும் வேறு வேலை இல்லை. யாரோ சொன்னார் அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் 6வது 7வது கடமை தான். முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான், வரல. 24 மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பேன். பக்கத்தில் ஒரு ஏடு இருக்கும், ஒரு பேனா இருக்குது, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்கே வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்துக்கிடுவேன். இப்போவே கேட்குற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவார், ஐயா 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 நீங்கள் கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில் எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஏயா அப்படின்னு. காலையிலையும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமாக அங்கே போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவான். அவரையும் மேலே அன்பு, அவருக்கு வேறு ஆள் இல்லை. ஐயா ஐயா நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்கய்யா. என்னை பெற்ற தாயோட இப்படிலாம் கருணையாக பார்த்துக்கிட்டது இல்லை. ரொம்ப அன்பா, ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா அப்படி அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆள் நம்ம இல்லை. அடுத்து ஒவ்வொரு போராட்டமாக செய்கிறேன், ஒன்று ஒன்றா. எது இடியட்டு இடியே விழுந்தாலும் நகர்றதல்ல, அது ஒன்றும் இல்லை. அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு, எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமாக அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்போ நானும் எங்கள் தம்பியில் முடிவு பண்ணிருக்கோம், தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான். அதனால கல் இறக்குறதே இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான். இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன், அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்படை இருக்கிறோங்கிறத நீ கவனத்தில் வச்சுக்கணும். ஒன்றுக்கும் பயப்படாத, ஒன்றுக்கும் பயப்படாத. அதிகபட்சம் போனா இன்னும் 10 மாசம் ஆடுவான். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்லை, சின்னமாக தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல, இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்போ ஐயா அவர் தானே அது, ஐயா இது என்னது இது இப்படியா சீமான் சின்னம் இல்லை, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெளில விட்டுரு. புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன், அப்புறம் எங்க மாயவன் திருமால் பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க.
அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்கள் வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வரான்னு பார்க்குறோம், மூடுறோம் டாஸ்மார்க்கா, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பனை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் எல்லாம் தலைவராக போடுறான். போட ஆடுறா பார்த்துக்கிறோம்டான்ட்டு. ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபா அமெரிக்காவில், உலக நாடுகளில் கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்கே உற்பத்தி இல்லை. நாம் வர்றோம், பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்தில் அரசு வேலையை கொடுக்குறோம். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. பாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல், கருப்பட்டி செய்தல், நாட்டு சக்கரை செய்தல், பணம் கற்கண்டு செய்தல், எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை. எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியதில்லை. வாழ்விடத்துல வேலை தரேன் அண்ணன், நீ என்னை வெல்ல விட்டுரு, வெல்ல விட்டுரு, நான் பயன்படுத்தி காட்டுறேன். நீ என்னென்ன வேலை செய்யறேன்னு பாரு. மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பார்த்துக்கிறேன். அதனால பயப்படாத, பயப்படாத. கல்லை குடிக்க ஊக்கப்படுத்துறாரு. டேய் ஒரே கேள்விதான்டா, கல்லை குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், சொத்தம்பிட்டையும் வித்தவனை காட்டுறா, நாங்கள் போயிடுறோம்டா. ஒரு முறை கல்லை குடிச்சு பாடுறா, இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கும். அந்த இது குடல் செத்து போச்சு, ஈரக்குளம் அழுகி போச்சு, இந்த இது ஆர்கான் செத்து போச்சு, ஒரு அளவு இருக்காது, எல்லாம் தெம்பாயிரும். அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம். நம்ம மூதாதை கல் உண்ணாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க. அவன் எல்லாம் பாடினான், புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான். இப்போ அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும்ன்றான். புலால் உண்ணாமல் இருக்கிறவனை அவனே சொல்றான். அவன் என்ன சொல்றான்? கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல் பைங்கொல் களை கட்டந்தனோடு நேருங்கிறான். அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறது ஒரு ஒரு களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறான். அதனால தான் பல இருவாளோட சுத்தம், பல வேற களை எடுக்க வேண்டியது இருக்கே. அது வந்து அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. சிறை என்றால் நிறை, தடை என்றால் உடை. எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும் படை. அதனால தைரியமாக இரு, கவலைப்படாமல் இரு. ஒவ்வொன்றா செய்கிறோம், ஒவ்வொன்றா செஞ்சு விட்றோம். எது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவான். அப்போ என் தம்பி கூட சொன்னா, வன பாதுகாப்பு சட்டம் அண்ணே நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா, இங்கே இருக்கிறத விட அங்கே இருக்கிறவன் பெரிய, ஆமாம் அதெல்லாம் மேயக்கூடாதுட்டானே சிக்கலாயிரும். நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த மன்றம் சொல்கிறது நான் கேட்க தயாராக இல்லை. எங்கள் மக்கள் மன்றம் சொல்கிறதா எங்களுக்கு முக்கியம். நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான். 815 டாஸ்மாக் கடையில் திறக்கலாம்னு நீதிபதி சொல்கிறாரு. ஏற்கிறியா எதிர்க்கிறியா? எதிர்க்கிறியா? 8 சக்கர வாகனத்தில் 700 லாரியில் கன்னியாகுமரியிலேருந்து மலையை வெட்டி எடுத்துகிட்டு போகலாம் கேரளாவுக்குன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்கிறாப்புல. ஏற்கிறியா எதிர்க்கிறியா?
இது நீதியா? நீதியா? அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்கிறவன் நாங்க. அநீதியை அச்சங்கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள். அநீதியை கண்டு அச்சங்கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்மிடத்தில் இருந்தான், புரட்சியாளர் பழனி பாபா. அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம். அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நாம் அடிமையாக தயாராக இல்லை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம். கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு. விரும்பி உண்போம். எதை பற்றியும் கவலைப்படாத. அண்ணன் சொல்றா கல்லை குடுறா, ஏதாவது பிரச்சனை எண்ட வாடா, எண்ட வாடா, புரட்சி வெல்லட்டும்.